சமூக வலைத்தளங்களில் நம்ம நாம்கு முட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman அவருடைய ஒரு வீடியோ பைட் வந்து பார்த்தேங்க. பா, சான்ஸே இல்லை. சும்மா அப்படியே கையெல்லாம் ஒசத்தி அப்படியே பஞ்ச் டைலாக் பேசி அப்படியே அப்படியே எக்கி போய் வானத்தில் சேட்டிலைட்டை போய் முட்டிட்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஸ்பீச் பேசியிருக்காரு. அந்த வீடியோ பைட்டை ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க. யோ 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 எடிட்ரு, ஏயா சும்மாவே அந்த ஆள் வந்து சவுண்டுலாம் பார்த்தோம்னா ஒரு பைத்தியக்காரை வந்து பள்ளத்தாகல படுத்துக்கிட்டு பஞ்ச் டைலாக் பேசுகிற மாதிரி இருக்கும். நீ சவுண்டுலாம் போட்டு அவரை கலாய்க்கிறியா? சவுண்டோட போடியா முத.
தமிழ் மொழி உலகத்தின் மூத்த மொழி. மணி நெற்றி உமிழ் செங்கன் தளல் உரை சுடர் கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். சிவபெருமானே தந்த தமிழ். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது, என் மொழிதான் இறைவனால் பேசப்பட்டது. திருமால் என்று எல்லோரும் கொண்டாடுகிறீர்கள், பெருமாள் என்று எல்லோரும் வணங்குகிறீர்கள். அந்த திருமால் பெருமாள் எந்த மொழி சொல் யார் சொல்வார்? 63 நாயன்மார்கள், ஒருவன் அயன்மொழியாளன், யாராவது சொல்லு. 12 ஆழ்வார்கள், ஒருத்தன் பிரமொழியாளன், யாராவது சொல்லு. சொல்லுவா.
பார்த்தீங்களா? பேர்பட்ட ஸ்பீச்சு, பயங்கரமான ஸ்பீச்சா. ஒரு சாதாரண சாமானிய மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை பார்த்தாங்க அப்படின்னா உள்ளபடியே நம்ம அன்னை குடிகாரன் Seeman கருத்தியல் சுரங்கம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. அதெல்லாம் ஒரு இது கிடையாது. நம்ம அன்னை குடிகாரன் Seeman சங்கிகளுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் இந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காரு. ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த வீடியோவை டீகோடிங் பண்ண போகிறோம். ஏன்னா நிறையா பேர் நிறையா வீடியோக்கள் போட்டாங்க. காளியம்மா அவர்கள் பேசின வீடியோ போட்டிருக்காங்க. இதர பின்ன அன்னை குடிகாரன் Seeman பேசின ஸ்பீச் எல்லாம் டீகோடிங் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை யாரும் டீகோடிங் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாம் இந்த வீடியோவை டீகோடிங் பண்ண போகிறோம். நம்ம அன்னை குடிகாரன் Seeman எப்படி சங்கித்தனமான வேலையை பார்த்துருக்காரு அப்படின்றத ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த வீடியோவில் நம்ம அன்னை குடிகாரன் Seeman எதனை நிறுவுவதற்காக முயற்சி பண்ணுறார் அப்படின்னா, தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி அப்படின்றத நிறுவுவதற்காக தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman முயற்சி பண்ணுறார். சரி, நல்ல விஷயந்தான். தமிழ் மொழி தாங்க மூத்த முதுபெரும் மொழி அப்படின்றது எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும். ஆனால் நம்ம அன்னை குடிகாரன் Seeman தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி என்பதனை நிரூபிப்பதற்காக எதனை சாட்சியங்களாக கூட்டி வராரு, இதைத்தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இதில் தான் நம்ம அன்னை குடிகாரன் சீமானுடைய சங்கீத்தனம் வந்து வெளிப்படுகின்றது.
ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு நபர்கிட்ட போய் நீங்கள் கேளுங்களேன், எந்த மொழிங்க மூத்த முதுபெரும் மொழி சொல்லுங்க பாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அறிவியல் ரீதியாக ஆதாரத்தை தூக்கி முன்னாடி வைப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு தொல்லியல் நிபுணர்கிட்ட போய் கேளுங்க, ஏங்க எந்த மொழிங்க மூத்த முதுபெரும் மொழி சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தமிழ் மொழின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க அகலாராய்ச்சி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது மூலமாக கிடைக்கப்பட்ட தடயங்களின் மூலமாக தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி அப்படின்றத அறிவியல் மூலமாக நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் மொழி மட்டும் கிடையாது, தமிழ் நாகரிகம் தான் மூத்த முதுபெரும் நாகரிகம் அப்படின்றத அறிவியல் மூலமாக நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கீழடி அகழ்வாராய்ச்சி அது மூலமாக நிரூபணம் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் மதுரையில் அரிட்டாப்பட்டியில் ஒரு கல்வெட்டு இருக்குது, பாண்டிய நெடுஞ்செழியனுடைய ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டு தான் நம்ம தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரம் கிடைப்பதற்கு காரணமாக வந்து இருந்துச்சு. பாருங்கள், அந்த காலத்திலேயே வந்து கல்வெட்டில் தமிழ் மொழி இருந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தான் தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரத்தையே வந்து வழங்கினாங்க. அப்போ இதெல்லாமே வந்து அறிவியல் தடயங்களின் மூலமாக, வரலாற்று எச்சங்களின் மூலமாக தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி, தமிழ் நாகரிகம் தான் மூத்த முதுபெரும் நாகரிகம் அப்படின்றத அறிவியல் மூலமாக நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அறிவியல் சார்ந்த ஒரு நபர்கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஆதாரங்கள்லாம் தூக்கி வைப்பாங்க. ஆனால் நம்ம அன்னை குடிகாரன் Seeman தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி என்பதனை நிரூபிப்பதற்காக எதனை ஆதாரங்களாக கொண்டு வராரு அப்படின்னா திருமாலை வந்து ஆதாரமாக கொண்டு வராரு. அதான் பெருமாள், நாமம் போட்ட பெருமாள், ஜெய் ஸ்ரீராம், அந்த ராமன் குரூப்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆதாரமாக கொண்டு வராரு. திருமாலுடைய ஆழ்வார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையே வந்து எந்த நபர்களுமே தமிழ் மொழி பிற மொழியை சார்ந்தவர்கள் இல்லைப்பா, எல்லாமே தமிழ் மொழியை சார்ந்தவங்க தான்ப்பா அப்படின்ற மாதிரி இந்த சனாதன சிந்தனை கொண்ட மதத்தை என்ன பண்ணுறாரு, ஆதாரமாக வந்து கூட்டி வராரு. ஏங்க நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman வந்து எதை ஆதாரமாக கொண்டு வரணும்? தமிழ் மொழி மூத்த முதுபெரும் மொழி என்பதனை சொல்லுவதற்காக அவர் ஆதாரமாக கொடுக்கறதா இருந்தால் எதை கொடுக்கணும்? அவர் கண்டிப்பான ஊரில் வந்து அறிவியலை தான் கொண்டு வந்திருக்கணும். ஆனால் நம்ம அண்ணன் அறிவியலை கொண்டு வராமல் ஆன்மீகத்தை கொண்டு வராரு, சங்கி சிந்தனைகளை கொண்டு வராரு. திருமால், அந்த திருமாலே வந்து எங்களுடைய தமிழ் மொழியை தாண்டா பயன்படுத்தி இருக்கிறாரு பாருங்கடா. ஆழ்வார்கள் எல்லாமே வந்து தமிழர்கள் தாண்டா, அவங்க வேற யாருமே பிற மொழியை சார்ந்தவர்கள் இல்லடா அப்படின்னு சொல்லார். முதல் அந்த ஆழ்வார்கள் யாருன்னு பார்த்துருவோம். ஆழ்வார்கள் யார் அப்படின்னா வைணவ இலக்கியங்களை தமிழ்நாட்டில் வந்து வளர்த்தவங்க. அப்போ தமிழ்நாட்டில் வந்து வளர்த்தவங்க அப்படின்னா அப்போ வைணவம்னா என்ன? வைணவம்னா என்ன? நம்ம விஷ்ணு தான், நம்ம ராமன் தான். அப்போ வட மாநிலத்தில் இருக்கிற ராமனுக்கு நம்ம அன்னை குடிகாரன் Seeman மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுகின்ற வேலையைத்தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman செஞ்சிருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா நார்மலைஸ் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் ராமன் மீது இருக்கின்ற அந்த எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, வைணவ மதத்தில் இருக்கின்ற அந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கின்ற அந்த எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நார்மலைஸ் பண்ணுவதற்காக டேய் திருமாலே ஒரு தமிழன் தாண்டா அப்படின்னு கொண்டு வர்றதுக்காக தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுத்து திருமாலே வந்து தமிழன் தாண்டா அப்படின்ற மாதிரி ஆதாரமாக வந்து கொண்டு வராரு. ஏங்க, நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman என்ன பண்ணிக்கணும்? அறிவியல் தானே கொண்டு வரணும். எதற்காக இவர் வந்து ஆன்மீகத்தை கொண்டு வராரு? எதற்காக திருமாலை கொண்டு வராரு? இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்லவா? தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி என்பதனை நிரூபிப்பதற்காக நம்ம அண்ணன் வந்து திருமாலையும் ஆழ்வார்களையும் உள்ளே கொண்டு வரல. நம்ம அண்ணன் வந்து எதற்காக திருமாலையும் ஆழ்வார்களையும் உள்ளே கொண்டு வராரு அப்படின்னா, திருமாலையும் ஆழ்வார்களையும் அதன் மூலமாக வைணவ மதத்தையும் நம்ம தமிழர்கள் மத்தியில் நிரூபிச்சிட்டோம், நிலை நிறுத்திட்டோம் அப்படின்னா சமஸ்கிருதத்தை வந்து உள்ளே கொண்டு வந்துடலாம். சமஸ்கிருத மதம் தான், சமஸ்கிருத மொழி தான் வந்து மூத்த முதுபொருள் என்பதனை ஈஸியாக இலகுவாக வந்து கொண்டு வந்துடலாம். ஏங்க, தமிழ்நாட்டில் வைணவ மதத்தை பரப்புவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு டீலர்ஸ் இல்லாட்டி எக்ஸிக்யூட்டிவ்ஸ் தான் வந்து இந்த ஆழ்வார்கள் எல்லாமே. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரான்ச்சு தான் இந்த வைணவ மதம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பிரான்ச் வைணவ மதம் அப்படின்னா, அப்போ வைணவ மதத்தினுடைய பிறப்பிடம் எது? வட மாநிலம். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, நம்ம அன்னை குடிகாரன் Seeman வைணவ மதம்ன்றது பொய், அதில் சொல்லப்பட்ட மூட நம்பிக்கை எல்லாமே பொய் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கிற தமிழர்களை அப்படியே இழுத்து கொண்டு வந்து தமிழ் மொழி தான் மூத்த முதுபெரும் மொழி என்பதனை நம்ப வைப்பதன் மூலமாக திருமாலையும் ஆழ்வார்களையும் நம்ப வைக்கின்ற முயற்சியில் வந்து நம்ம அன்னை குடிகாரன் Seeman ஈடுபட்டிருக்காரு. சங்கி சிந்தனையில் வந்து நார்மலைஸ் பண்ணுற வேலை. இதை தான் அன்னை குடிகாரன் Seeman வந்து நுட்பமாக பார்க்குறாரு. ஏங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வந்து இந்த வைணவ மதத்தை நம்ப மாட்டாங்க. ஏன்னா வைணவ மதத்தினுடைய கதாநாயகன் யார்? ராமன் சொல்கிறாங்க. அப்போ நாம் யார்? நாம் திராவிடர்கள்னு சொல்கிறோம், தமிழர்கள்னு சொல்கிறோம். அப்போ ராவணன் யார்? ராவணன் வந்து தமிழ்நாட்டை ஆண்ட, தமிழ்நாடு நிலப்பரப்பை ஆண்ட ஒரு மிகப்பெரிய பேரரசன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பேரரசனை வீழ்த்திய நபர் யார்? ராமன் அப்படின்ற மாதிரி வரலாறு எல்லாமே எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது, புராண கதை எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ இயல்பாகவே வைணவ மதத்து மேலே நம்ம தமிழர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி வந்து இருக்குது. இந்த அதிருப்திகளை நார்மலைஸ் பண்ணுவதற்காக வேறொரு வடிவத்தில் நம்ம அன்னை குடிகாரன் Seeman என்ன பண்ணுறாருன்னா, தமிழர்களை இழுத்து கொண்டு வந்து தமிழ் மொழி அப்படிதான் மூத்த முதுபெரும் மொழி அப்படின்றத நம்ப வைப்பதன் மூலமாக திருமாலையும் உள்ள புகுத்துகின்ற வேலையை பார்க்குறாரு, வைணவ மதத்தையும் உள்ள புகுத்துகின்ற வேலையை பார்க்குறாரு. அப்போ வைணவ மதத்தின் மீது இருந்து கொண்டிருக்கின்ற அந்த பகையை வந்து, அந்த ஒரு அதிருப்தியை வந்து நார்மலைஸ் பண்ணுவதற்காக நம்ம அன்னை குடிகாரன் Seeman தமிழ் மொழி தாங்க மூத்த முதுமொழி அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அதை பகடக்காயாக வந்து பயன்படுத்துகிறாரு. ஏங்க, இது வந்து ரொம்ப நுட்பமாக வந்து ஆராயணும், ரொம்ப நுட்பமாக ஆராயணும். நாளைக்கே நம்ம நாம் கும்பிட்டை கட்சியுடைய தற்கொலை தம்பி சில இடங்களை பேசுகிறப்ப என்ன சொல்லுவாங்க, ஏய் ஆழ்வார்கள் எல்லாமே தமிழர்கள் தாண்டா, ஏய் நாயன்மார்கள் எல்லாமே தமிழர்கள் தாண்டா, வேறு மொழியை சார்ந்த யாராச்சும் காட்ட முடியுமா? காட்ட முடியாது, எங்கள் அண்ணன் Seeman ஏ சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஸோ அந்த ஒரு கூற்றை வந்து நிறுவனம். அதற்காக தான் நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman தமிழ் மொழி வந்து மூத்த முதுபெரும் மொழி என்பதை நிரூபிப்பதற்காக அறிவியல் ரீதியான ஆதாரங்களை கொண்டு வராமல் நம்ம அன்னை குடிகாரன் Seeman இந்த திருமாலு வைணவம் அந்த சனாதன சிந்தனை எல்லாத்தையுமே தமிழர்களிடையே புகுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு.
நேற்றைய தினத்தில் அன்னை குடிகாரன் Seeman எக்கச்சக்க பேசினார், பேச்சு பேசியிருக்காரு. ஆனால் நமக்கு பளீர்னு கண்ணில் பட்டது, மக்களை அரசியல் படுத்தணும் அப்படின்ற மாதிரி தென்பட்டது எதுன்னு பார்த்தோம்னா இந்த விஷயங்கள் தான். ஸோ அதுக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோ மட்டும் எடுத்து நான் ஒரு காணொலியாக போட்டிருக்கேன். ஸோ அன்னை குடிகாரன் சீமானுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சுகளுமே டீகோடிங் பண்ணுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.